Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழம்பு ஐட்டமை இது வந்து கீரையை வச்சு செய்யக்கூடிய ஒரு புளிக்குழம்பு. டெய்லி நம்மளோட ரைஸ் கூட கலந்து சாப்பிட்றதுக்கு எதாவது நம்ம டிஷ் நமக்கு வேணும். அந்த மாதிரி வரிசையில் வந்து ஒரு healthy ரெசிபி, கீரையை வச்சு ஒரு புளிக்குழம்பு. நார்மலாக நம்மக்கிட்ட பல பேர் வந்து ஒரு பர்டிகுலர் கீரையை வச்சு தான் செய்வோம். காம்பினேஷன் ஆஃப் கீரை வச்சு நம்ம அவ்வளோவா செய்ய மாட்டோம். நான் இன்றைக்கி ஒரு காம்பினேஷன் ஆஃப் கீரை வச்சு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
என்கிட்டக்க நான் வந்து முளைக்கீரை வந்து 2 கப் எடுத்திருக்கேன், சிறுகீரை வந்து 2 கப் எடுத்திருக்கேன், வெந்தயக்கீரை வந்து 1 கப் எடுத்திருக்கேன். இந்த கீரை எல்லாத்தையுமே தனித்தனி கட்டாக வாங்கி கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி தனித்தனி பவுலில் போட்டு வச்சுருக்கேன்.
என்ன பண்ணுறேன், இங்கே ரெண்டு பக்கம் நான் பர்னர் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கடாயை ஆன் பண்ணுறேன்.
நான் இப்போ இந்த கடாயில் வெந்தயக்கீரை 1 கப்பு சேர்க்குறேன். அதுக்கடுத்து சிறுகீரை 2 கப்பு சேர்க்குறேன். அதுக்கடுத்து முளைக்கீரை 2 கப்பு சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த கீரை மேலே கொஞ்சமாக சர்க்கரையும் உப்பு சேர்த்துக்கிறேன். சர்க்கரை எதுக்கு சேர்த்துறேன்னா அந்த க்ரீனிஷ் தன்மையை ரீட்டைன் பண்ணுறதுக்காக. உப்பு போட்டு தண்ணி விடாமல் இப்போ நான் இதை வதக்க போகிறேன்.
போட்டுட்டு இந்த கீரையை முதல்ல இந்த பக்கம் cook பண்ணு. நான் தண்ணிலாம் எதுவும் விடலை, வெறும் கீரை மட்டும் உப்பு போட்டிருக்கேன். ஸோ இந்த கீரையிலேருந்து வர தண்ணியே போதும். இந்த கீரை நல்லா வெந்துடும். கீரை வெந்ததுக்கப்புறம் மசிச்சு நம்ம வந்து அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ பக்கத்துலேயே சைமல்டேனியஸாக அந்த குழம்புக்கு தேவையானதை மசாலாலாம் ரெடி பண்ணி அந்த பக்கம் அந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்குவோம். இது வெந்ததுக்கப்புறம் ஒன்று வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ இது இந்த பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த பக்கம் ஒரு பேன் வச்சுருக்கேன், ஆன் பண்ணுறேன், ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். நல்லா சுடட்டும். எனக்கு வந்து நான் வந்து கீரையை வந்து நல்லா மசிப்பேன். எனக்கு கீரை நல்லா மசித்தா தான் பிடிக்கும். அதனால் நான் கீரையை வந்து மசிக்கிறேன். அப்படி வேண்டாம்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக இப்போ நான் பண்ணும்போது நான் எந்த ஸ்டேஜில் கீரையை சேர்க்கணும்னு சொல்கிறேன், அந்த ஸ்டேஜில் கீரையில் சேர்த்து ஒன் பாட் குக்கிங்காகவும் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம வச்ச பாத்திரம் சுட்டுடுத்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மல் நம்மளோட கடலை எண்ணெய். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும்.
பக்கத்துலேயே கீரையை அப்பப்போ ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. கடுகு கிராக்கில் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். ஃப்ளேம் வந்து லோலியே இருக்கட்டும். நான் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்குறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் நடுவில் கீறியிருக்கேன், சேர்க்குறேன். கருவேப்பிலை, நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம். நான் ஒரு 10 பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவராக ஊற வச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். எல்லாமே நம்மளோட கீரை இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடும். கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போட்டும். இப்போது இதை ஒரு மூடி போட்டு cook பண்ண.
நம்மளோட கீரை இந்த பக்கம் வெந்துன்னு இருக்குது. நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், நல்லா மற்ற போட்டு ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மசிக்கிறேன். பிகினர்ஸ் இந்த மாதிரி பண்ணாதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நான் இப்போ கீரையை மசித்து அந்த கிரேவியில் சேர்க்க போகிறேன். ஆனால் இதை வந்து தனியாக இந்த மாதிரி கீரையை வேக வைக்காமல் நம்ம டேரெக்டாகவும் சேர்க்க முடியும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எந்த ஸ்டேஜில் அந்த கீரையை அந்த கிரேவியோட டேரெக்டாகவே சேர்த்து ஒன் பாட் குக்கிங்காக பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ கீரை இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கீரை இது மாதிரி மசிச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. நல்ல வாசனை மூடி எடுத்த உடனே நான் இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளி ஒரு சின்ன தக்காளி நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். தக்காளி சேர்த்த கையோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், மார்க்கெட்டில் குழம்பு மிளகாய் தூள்னு கிடைக்கும். ஸோ அது வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா பரட்டிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் தண்ணி, நான் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், கல்லுப்பு. ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணி மூடி போட்டு cook பண்ணு. இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயை சேர்த்துருக்கேன். கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்ல ஒரு பரட்டி பரட்டி விட்ருக்கேன். மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. இந்த ஸ்டேஜில் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா ஒரு சேர வெந்து ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் திக்காக கரைச்சி வச்ச புளி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 15 கிராம்ஸ் இருக்கும். ஒரு 30 கிராம்ஸ் திக்காக இருக்கிற புளியை புளி கரைசல் சேர்த்துட்றேன். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அது கூடவே நம்ம வதக்கின கீரை. நீங்கள் டைரெக்டாக கீரையை வந்து இதோடு சேர்த்து வதக்கிறீங்கன்னா, நான் கத்திரிக்காய் போட்டேன்ல அந்த ஸ்டேஜிலேயே கீரையை போட்டு வதக்கிடுங்க.
இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1.5 டம்ளர் ஹாட் வாட்டர் சேர்க்குறேன், நம்மளோட குழம்பு கன்சிஸ்டன்சி வரத்துக்காக. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு அரை உப்பு தேவைப்படுது, ஒரு அரை உப்பு சேர்த்துக்கிறேன்.
நான் வந்து நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம், தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டே போகிறேன். அதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குழம்புக்கு நமக்கு பைண்டிங்க்கு நம்ம பருப்பு எதுவுமே சேர்க்கலை. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு வந்து தண்ணியில் கரைச்சி சேர்க்க போகிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து தண்ணி வந்து தேவையான கன்சிஸ்டன்சி, நம்ம குழம்பு பதத்துக்கு என்ன தேவையோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். ஒருவேளை அவசரப்பட்டு தண்ணி நம்ம ஜாஸ்தி சேர்த்துட்டோம்னா இந்த கீரை தனியாக இருக்கும், தண்ணி தனியாக இருக்கும், குழம்பு தனியாக இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தான் நான் கேர்ஃபுல்லாக பண்ணுறேன். ஸோ அதனால் தண்ணி வந்து பார்த்து நான் பண்ணுற மாதிரியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சேர்த்துட்டு போங்க.
இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில். இது வந்து அந்த திக்கனிங்காக போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போது இது சின்னதாக ஒரு கொதி வரட்டும், நம்மளோட குழம்பு தயார். இது வந்து நான் அரிசி மாவு விட்டது கடைசியாக விட்டது காரணம் திக்கனிங்காக. நம்மளோட குழம்பு பார்த்திங்களா, நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சு நல்லா வெந்திருக்கு. ஸோ நல்ல பைண்டிங்காக இருக்குது. ஸோ நம்மளோட குழம்பு நல்லா கொதி வருது. நான் கையில் வந்து கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லியை சேர்த்துட்றேன். என் கையில் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன், ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு 3 கீரையை வச்சு நம்ம செஞ்ச ஒரு புளிக்குழம்பு தயார். ரைஸ் கூட நல்ல ஒரு டெட்லியான காம்பினேஷன். நம்மளோட குழம்பு பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான குழம்பு தயார். நம்ம 3 விதமான கீரையை வச்சு செஞ்ச ஒரு கீரை குழம்பு. நான் செஞ்ச இந்த 3 கீரை தவிர இங்கே வேறு காம்பினேஷனில் எந்த கீரை வேணால் உங்கள் லோக்கலில் உங்களுக்கு என்ன கீரை கிடைக்குதோ 3 கீரையை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி இது மாதிரி செய்யலாம். ஒரு healthy ரெசிபி. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் எங்களோட மோட்டிவேஷனே. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்ற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது Lakshman. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.